இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் விருதுநகரில் மறு வாக்குப்பதிவு நடத்த வேண்டும் என்று எல்லா மக்களும் உடைய செய்தியாக இருந்தது. ஏனென்றால் பணபலம், அதிகார பலம், இந்த பலங்கள் இதெல்லாம் தாண்டி அன்றைக்கே தேமுதிக அதிமுக கூட்டணி வந்து அந்த வேட்பாளர் சில டோக்கன்ஸ் இஷ்யூ பண்ணி சில இஷ்யூஸை கிரியேட் பண்ணினார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய இஷ்யூ பண்ணி அப்பயே வந்து தேர்தல் ஆணையத்தில் போய் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அந்த கம்ப்ளைண்ட்டுக்கான ரிசல்ட் என்னவென்று இதுவரையிலும் தெரியவில்லை. அதே போன்று நேற்று நடந்த வாக்கு எண்ணிக்கையிலும் மிகப்பெரிய குளறுபடிகள், அது வந்து முன்னுக்கு முன் முன்னுக்கு பின் முரணாக அறிவிக்கப்பட்டு கொண்டிருந்தது. ஆகவே தேர்தல் ஆணையம் இந்த கவனத்தில் கொண்டு தேமுதிக அதிமுகவின் வழக்கறிஞர் அணி கொடுத்த கம்ப்ளைண்ட்ஸும் தேமுதிக அன்னியார் அவர்கள் அன்றே அந்த டோக்கன் இஷ்யூ பண்ணி அதன் மூலியமாக ஃபண்ட் இஷ்யூ பண்ற மாதிரி ஒரு கிரியேட் வந்து ஒரு சோசியல் மீடியாலையும் ஒரு பல பேர் அங்கேருந்து கொடுத்த கம்ப்ளைண்ட்டும் கொடுத்து கொண்டிருந்தார்கள். அதற்கான நடவடிக்கை தேர்தல் ஆணையம் எப்போது எடுக்கப்படுகின்றது? அந்த வேட்பாளரின் பேரில் அங்கு வந்து ஒரு டோக்கன் இஷ்யூ பண்ணப்பட்டு நம்முடைய சேனல்னு சொன்னோம். அது வந்து அன்னைக்கே வந்து மீடியாவை கூப்பிட்டு அன்னியாரும் விஜய் பிரபாகரன் இதை பற்றி பேசினார்கள்.
புரட்சியும் திரட்சியும் விஜயபிரபாகரனால் ஏற்பட்ட மிகப்பெரிய தோல்வி பயத்தால் கடைசி நேரத்தில் அவர்களுடைய வாக்குறுதியினால், தேர்தல் வாக்குறுதி, அதற்கப்புறம் அன்னியார் அவர்களும் அன்றைக்கு ஈவினிங்கே பிரஸ் மீட்டு கூப்பிட்டு இந்த மாதிரி தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்றார்கள்.
மாணிக் தாக்கூர் அவர்கள் இந்த ஒரு விஷயத்துக்காகவே தகுதி நீக்கம் செய்யப்பட வேண்டும்.
அதே போன்று தேர்தல் ஆணையத்தில் அதிமுக வழக்கறிஞர் பிரிவும் ஒரு பெட்டிஷனை கொடுத்தார்கள்.
அன்றைக்கே அதிமுக வழக்கறிஞர் அணியும் அதை கொண்டு ஒரு கம்ப்ளைண்டாக கொடுத்து இதுக்கு தீர்ப்பு எப்போ எடுக்க போகின்றார்கள், அடுத்த எலெக்ஷன் பிள்ளையா? ஆகவே இதற்கான தீர்வை ஏனென்றால் 39 தொகுதியிலும் எந்த தொகுதியிலுமே எந்த ஒரு பிரச்சனை வரல. பெருபெரும் ஜம்பவான்கள் என்ன ஒரு தொகுதியில கூட வந்து இந்த சர்ச்சைகள் வரல. ரொம்ப ஆவலோடு எதிர்க்கப்பட்ட கோவையிலும் சரி, ஓபிஎஸ் என்ற இடத்திலும் சரி, டிடிவி என்ற இடத்திலும் சரி, இன்னும் தமிழிசை என்ற கவர்னர் என்ற இடத்தில், முன்னாள் கவர்னர் என்ற இடத்தில் கூட இந்த மாதிரி ஒரு சர்ச்சை வரவில்லை. ஆனால் யாரும் எதிர்பார்க்காத திடீர் ட்விஸ்டாக மதியத்திற்கு மேல் தேர்தல் ஆணையம் அங்கு வந்து விருதுநகரில் என்ன நடந்தது என்ற சர்ச்சை இதுவரையிலும் அங்கிருந்த முகவர்களுக்கும் தெரியவில்லை, அங்கிருந்த வேட்பாளர்களுக்கும் தெரியவில்லை, அங்கிருந்த மக்களுக்கும் தெரியவில்லை. இது உலகத் தமிழ் மக்கள் அனைவருக்கும் தெளிவுபடுத்த வேண்டும்.
அவங்க ரெண்டு பேரும் அவங்க சார், அவங்க 1+1 மாவட்ட செயலாளர்.
இல்ல, அவங்க ஏஜென்ட்னா தான்
சார், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார்.
சார், ஒரு நிமிஷம் இல்லைங்க, தயவு செஞ்சு.
மேடம், அவர் மாவட்ட செயலாளர் மேடம். 1+1.
இல்ல, அவங்க கூட போகணும்னாமே உங்களுக்கு ஏஜென்ட் கார்டு வேணும் சார். அந்த ஆர்ஓ சார்
மேடம், வேட்பாளர் 1+1 மேடம்.
எங்களோட பவர் ஏஜென்ட் உள்ள ஏற்கனவே இருக்காரு.
இன்னொரு சுயேட்சை வேட்பாளர் பவர் ஏஜென்ட்.
ஒருத்தர் தான் அலோவ் பண்ண முடியும் சார்.
சுயேட்சை வேட்பாளர்.
எங்களுக்கு ஆர்ஓ கிட்ட இருந்து அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் தான் சார் வந்திருக்கு.
ஆமாம்மா, சுயேட்சை வேட்பாளர் பவர் ஏஜென்ட்மா.
சார், அவரு தான் அலோவ் பண்ண முடியும். அவர் மட்டும் தான் போக முடியும். வேணா அவரோட பவர் ஏஜென்ட் தான் போக முடியும்.
எந்த சுயேட்சை வேட்பாளரோட பாஸ் அப்படின்னா உங்களுக்கு அந்த பாஸ் கொடுத்துருப்பாங்க. இது இல்ல சார் அந்த பாஸ்.
மேடம், தனியா எப்படி வேட்பாளர் ஒரு ஆள் ஒன் பை ஒன் அனுப்புங்க மேடம். இல்லைன்னா அதுக்கு தப்பு சொல்லுங்க பாப்பா. மாமா போங்க மாமா, உள்ள போங்க, நீ உள்ள போங்க மாமா, நீ உள்ள போங்க.
ஆகவே ஏற்கனவே நடந்த ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று போயிட்டு இருக்கு அந்த வேட்பாளர் மேல. இப்போ அவர் வந்து மதியத்திற்கு என்ன நடந்ததுன்னு தெரியாமலே அது வந்து அவர் வந்து வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டிருக்க சூழ்நிலையில் வரும்போது அங்கு உண்மையாக இந்த சர்ச்சைகளுக்கும் இல்லாமல் சர்ச்சையே இல்லாமல் இந்தியாவில் ஒரு வந்து தேர்தல் நடத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டால் நடக்க வேண்டும் என்ற உண்மை நடக்கும், தர்மம் நிலைநாட்டப்பட வேண்டும், உண்மை நிலைநாட்டப்பட வேண்டும், நல்லவர்கள் லட்சியம் வெல்ல வேண்டும், உண்மையான விருதுநகர் மக்களுடைய எண்ணங்கள் என்னங்கிற பிரதிபலிப்பு நடக்க வேண்டும் என்றால், ஆகவே அங்க பணப்பட்டுவாடா நடந்தது உண்மை என்று கண்டறியப்பட்டால் அதுக்கான சர்ச்சைகளும் அதுக்கான கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கப்பட்டது உண்மையானால் உண்மைதான். அந்த உண்மையை நிலைநாட்டுவது வந்து தேர்தல் ஆணையத்தின் கடமை. ஆகவே உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த தேர்தலை ரத்து செய்துவிட்டு மறுதேர்தல் நடத்த வேண்டும், மறு ஓட்டுப்பதிவு நடத்த வேண்டும் என்பதுதான் உலக தமிழர்களின் கோரிக்கையாகவும் தேமுதிக தொண்டர்களின் அதிமுக கூட்டணியோட கோரிக்கையாகவும் ஒன்னே ஒன்று கண்டே கண்டு என்று மிக பெரும் வெற்றி வாய்ப்பு, மிக பெரும் பிரகாசமான வெற்றியை நோக்கி பணபலம் அதிகார பலம் எல்லாத்தையும் தாண்டி கேப்டனுடைய பாசபலம் தான் உண்மையை ஜெயிக்கும் என்ற உண்மை நிலவரத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு அற்புதமான வெற்றியை நிலைநாட்டக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையில் அதை தட்டி பறித்தது ஒன்று ஒரு இளைஞனுடைய கனவு, ஒரு 32 வயசுடைய இளைஞனுடைய லைஃப், அவனுடைய லைஃப் எவ்வளவு பெரிய உயரத்துக்கு வந்து அந்த விருதுநகர் மக்களுக்கு ஃபுல்லா சர்வீஸ் பண்ணி விருதுநகர் மக்களை கண்டிப்பாக குறை சொல்லக்கூடிய சூழ்நிலையில், ஏன்னா கிட்டத்தட்ட 3,78,000 வாக்குகள் வழங்கியிருக்கின்றார்கள். ஒரு 4,000 5,000 வாக்காளர்கள் தன்னுடைய எண்ணத்தை மாற்றி போட்டுவிட்டு ஒரு 5,000 புத்திசாலிகள் மாற்றி ஓட்டு போட்டிருந்தாக்கா கண்டிப்பா இன்னைக்கு தலையெழுத்து மாறி இருக்கும். அது மாறி இருந்தாலும் மாறாத சூழ்நிலை இருந்தாலும் அங்கு மறுவாக்குப்பதிவு நடத்தப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அங்கு நடந்த சர்ச்சைகளுக்கும் அங்கு நடந்த பிரச்சனைகளுக்கும் அங்கு என்ன நடந்தது அந்த கலவரங்களுக்கும் போக்குவரத்து நெரிசல், போக்குவரத்து மறியல், தேமுதிக தொண்டர்களின் மற்றபடி அமைச்சர் அவர்கள் வந்து குண்டாசோட வந்து அங்கு பிரச்சனை பண்ணார். இப்படி ஏகப்பட்ட சர்ச்சைகள் உடையாந்து கொண்டிருக்கின்றது. இந்த 40 தொகுதியில் இல்லை, இந்தியாவில் மிக பெரும் பதட்டமாக அறிவிக்கப்பட்ட எந்த தொகுதியிலும் இந்த மாதிரி சூழ்நிலையினால் விருதுநகரில் ஏன் இவ்வளவு பதட்டம், ஏன் இவ்வளவு அவசரம், ஏன் இவ்வளவு மறைமுகத்தன்மை, ஏன் இந்த உண்மைத்தன்மை இல்லாத சூழ்நிலை, இது எல்லாத்தையும் தேர்தல் ஆணையம் விளக்கம் கொடுக்க வேண்டும். இது ஒரு ஓட்டு போட்ட வாக்காளனாகவும் தேமுதிகவுடைய அனைத்து தொண்டர்களின் சார்பாகவும் இதை உலகத் தமிழர்களின் சார்பாகவும் இந்த கோரிக்கையை வைக்கின்றோம். தேர்தல் ஆணையம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த அவர்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட் உடனடியான நடவடிக்கை எடுத்து ஒன்று அங்கு மறுவாக்குப்பதிவு நடத்த வேண்டும், இன்னொன்று அங்கு வந்து இப்போ நடந்த எண்ணிக்கைக்கு மறுவாக்கு எண்ணிக்கை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை உங்களிடம் வைத்துக் கொண்டு உங்களிடம் விடைபெறுகின்ற நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.